திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 18வது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாதிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாராமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் அண்ணாமலையாக சோதி பிழம்பாக நின்று விளங்குகின்ற திருவண்ணாமலையிலேதான் திருவெம்பாவை பாடப்பெற்றது என்று பன்முறை நாம் சிந்தித்து மகிழ்ந்திருக்கிறோம். அதை நேரடியாக சொல்லுவான் போல மாணிக்க வாசகர் 18ஆம் பாடலை அண்ணாமலையாரை தொழுதே தொடங்குகின்றார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் என்று அண்ணாமலை அரசை சென்று இறைஞ்சுவதற்காக செல்லுகின்ற விண்ணோர்கள், விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றால் போல். மணிமகுடத்திலே, மகுடம் என்பதிலேயே மணிகள் பதித்திருக்கிறார்கள், அதனாலே மணிமகுடம் என்று சொல்லுகின்றார்கள். மகுடம் சூடிய தேவாதி தேவர்கள் வருகிறார்கள், ஒளிமிகுந்த மகுடங்களை அணிந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலையாருடைய திருவடியானது கோடி சூரிய பிரகாசத்தோடு பழபழவென்று ஜோதி பிழம்பாக தோன்றும் போது அந்த ஒளியின் முன் அவையெல்லாம் ஒளியிழந்து போகின்றன. இது வெயிலிடை தந்த விளக்கென ஒளியிலா மெய்யாள் என்று கம்பர் சீதையை குறிப்பிடுவார். தந்த விளக்கு இரவிலே தீப ஒளி தருகிற பொழுது அழகாக இருக்கும். ஆனால் வெயிலில் அதை வைக்கிற பொழுது தந்த விளக்கு எந்த சிறப்பும் இல்லாமல் அதிலே வெளிரி போய் விடுகின்றது. அதுபோலத்தான் 33 கோடி தேவர்கள் தலையில் சுமக்கின்ற மகுடம் என்பது ஆணவம். அந்த உயிர்களிடத்தில் இருக்கிற ஆணவம் எல்லாம் அவனுடைய அடிக்கமலமாகிய கோடி கதிரவ ஒளியின் முன்னாலே அவை ஒளி இழந்து போகின்றன, ஒளிமங்கி போகின்றன என்று நாம் காண்கின்றோம். அதுபோலவே கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் போய் அகல. கதிரவன் கண்ணார் இரவி, கண்களுக்கு ஒளி தருகிற உலகின் கண்ணாக விளங்குகின்ற இரவி ஆகிய கதிரவன் அவனுடைய கதிர்களை இங்கே செலுத்துகின்ற பொழுது இங்கே இருக்கிற இருட்டு வெளியே ஓடிவிடுகிறது. பிறகு தன்னார் ஒளி மழுங்கி நிலவினுடைய குளிர்ச்சியான ஒளியிலே இருந்து கொண்டிருந்த, மெல்லிய ஒளியிலே இருந்து கொண்டிருந்த தாரகைகளாகிய நட்சத்திரங்கள் அவையும் வானத்தில் இல்லாமல் போகின்றன. இதுவெல்லாம் மாயை என்று சொல்லுவது போல வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் திடீரென காணாமல் போய் திடீரென மறுநாள் படைக்கப் பெறுவதில்லை, அது மறைக்கப் பெறுகின்றது. அது ஐந்தொழிலே மறைப்பு என்று ஒன்று உண்டு. அதற்கான ஒரு காரியமாகவும் காரணமாகவும் இதனை சொல்லலாம். இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இவற்றுக்கெல்லாம் ஆட்டுவிக்கின்ற ஒருவன் எப்படி இருக்கின்றான்? அவனும் இவன் இப்படித்தான் என்று வரையறை செய்து அவனை சிமிழுக்குள் அடைத்து விட முடியாது. பெண்ணாகி ஆணாய் அலியாய் அவன் உயிர் உள்ள உருவங்கள் எல்லா உயிர்களிலும் ஆணாகவும் பெண்ணாகவும் இரண்டுமற்ற அலியாகவும் இருக்கின்றான். பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. சரி, உயிரற்ற சடப்பொருள்கள், உயிரற்ற பொருள்கள் இருக்கின்றனவே, அந்த பொருள்களிலே அவன் விண்ணாக இருக்கிறான், மண்ணாக இருக்கிறான். விண்ணும் மண்ணும் ஐந்து பஞ்சபூதங்கள் என்கின்ற ஐந்து பெரும் சக்திகளிலே இரண்டாகும். உச்சத்தில் இருக்கிற விண்ணும் கீழே இருக்கிற வானுக்கும் மண்ணுக்கும் இடையிலே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே நெருப்பும் நீரும் காற்றும் இயங்குகின்றன என்று நாம், எனவே ஐந்து பெரும் சக்திகளும் பஞ்ச பூதங்களும் இவருக்கு அடிபணிகின்றன என்று காண வேண்டும். இவை அனைத்தையும் ஆண் பெண் அலி என்கின்ற உயிர் பொருள்கள், விண் மண் பஞ்சபூதங்கள் ஆகிய சடப்பொருள்கள் அத்தனையும் அவனேதான். அதே நேரத்திலே அத்தனையிலிருந்தும் விலகி அவனாகவும் நிற்பான். அந்த மின்சாரம் நம்மிடத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களையும் இயக்கி கொண்டு கண்முன்னே தோன்றிக் கொண்டிருக்கிறது. தேவை திடீரென ஒருபோது தான் மட்டும் அது ஒதுங்கி நின்றுவிட்டால் இவை இயங்காமலும் போகின்றன. ஆனால் எனவே மின்சாரம் இவற்றுள்ளும் இருக்கிறது, தனியாகவும் இயங்குகிறது அல்லவா? அதை போலவே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான்.
இத்தனைக்கும் பிறகு காண கண் மகிழ்கின்ற நிலையான மகிழ்ச்சியை தருகின்ற அமுதம் ஆக அவன் நிற்கின்றான். கண்ணார் அமுதன், ஆரா அமுதன் என்று பார்த்தோம் அல்லவா, இது கண்ணார் அமுதன். கண்ணுக்கினிய தருவதும் அவன்தானே, கண்ணுக்கு இனியவனாக அவன் நிற்கின்றான். அவனுடைய கழல்கள், வீரக்கழல் அணிந்த திருவடிகளை நாம் பாட வேண்டும். பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று உடனாகிய கன்னியர்களில் ஒருவருக்கொருவர் அழைத்துக் கொள்ளுகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். திருவண்ணாமலை மிகவும் தனிச்சிறப்பு மிக்கது என்று நாம் பார்த்தோம். பிறக்க முத்தி தருகிற ஊர்கள் உண்டு, சென்று வழங்க முத்தி தருகிற ஊர்கள் உண்டு, இறக்க முத்தி தருகிற ஊர்கள் உண்டு என்று பலவாறு போற்றப்படுகின்ற ஊர்களிலே நினைக்க முத்தி தரும் அண்ணாமலை. அங்கே போக வேண்டியதில்லை, அங்கே பிறக்க வேண்டியதில்லை, அங்கே நாம் முத்தி அடைய வேண்டியதில்லை, அங்கே வாழ வேண்டியதில்லை. அந்த ஊரை மனத்தால் நினைத்தால் போதும். மனம்தான் எல்லாவற்றையும் படைக்கிறது. Where there is will there is way என்று சொல்லுவது போல இந்த சிந்தனையே தான் அனைத்தையும் படைப்பதாலே திருவண்ணாமலை என்று நினைக்கிற பொழுது அந்த அருள் நம்மை ஈர்த்து நம்மை மேலேற்றிவிடும் என்று சொல்லுகின்றார்கள். ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்று ஒருவர் சொல்லுகின்றார். அவர் சொல்லுவதிலே உறுதியான உண்மை இருக்கும். ஏனென்றால் அவரே அந்த ஊரைச் சேர்ந்தவர், பிறந்தவர், சிறந்தவர் அருணகிரிநாதர். ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்று பிற்காலத்திலே ரமண மகர்ஷியும் சேஷாத்திரி சுவாமிகளும் ஆயிரக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே அரும் தவசிகளும் அங்கே வந்து சேர்வார்கள் என்பதை அன்றே 14ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டுகளிலே எல்லாம் திருப்புகழ் பாடப்பட்ட 300-400 ஆண்டுகளுக்கு முன்பே அருணகிரிநாதர் சொல்கிறார். எந்த ஒரு மலை முனிவர்களை அழைக்கும் என்றால் இந்த மலைதான். ஞான தபோதனரை, தவம் செய்கின்ற ஞானவான்களை அழைக்கிற மலை என்று சொல்கின்றார். ஞான சம்பந்தரும் முன்பே நாம் பன்முறை வாயார சொல்லி மகிழ்வது போல உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் அண்ணாமலையான். ஒருவன் என்றால் தனி ஒருவன் அல்லன், ஒப்பற்றவன், ஈடிணையற்றவன், பேரருளாளன் என்று நாம் அங்கே கருதி கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே நாம் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதமாக எல்லா பொருள்களிலும் இருந்தும் எல்லா பொருள்களிலும் வேறாகவும் இயங்குகின்ற தில்லையுள் கூத்தனை தென்பாண்டி நாட்டானை அல்லற் பிறவி அறுப்பானை போற்றி மேன்மையுறுவோமாக. வணக்கம்.